தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செல்லூர் ராஜூ அதிமுகவிலிருந்து விலகல். செல்லூர் ராஜூ அதிமுகவிலிருந்து விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ, இவர் அதிமுகவின் நகர் மாவட்ட செயலாளராகவும் அதிமுக அமைப்பு செயலாளராகவும் உள்ளார். இந்த சூழ்நிலையில் இவர் அதிமுகவிலிருந்து விலகப் போவதாக அவ்வப்போது செய்திகள் வந்தன. தமிழக வெற்றி கழகத்தில் இணையப்போவதாகவும் செய்திகள் வந்தன. இந்த சூழ்நிலையில் இவர் அதிமுகவிலிருந்து விரைவில் வெளியேறிடுவார் என்று கூறப்படுகிறது. இன்றைய தினம் திருப்பரங்குன்றத்தில் திமுக அரசை கண்டித்து அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இதில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ராஜன் செல்லப்பா மற்றும் RB Udhayakumar கலந்து கொண்டனர். ஆனால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை செல்லூர் ராஜூ புறக்கணித்தார். விசாரித்ததில் செல்லூர் ராஜூ விரைவில் அதிமுகவிலிருந்து விலகப் போவதாக அதிமுக தொண்டர்கள் தெரிவித்தனர். செல்லூர் ராஜூ அதிமுகவிலிருந்து விலகப் போவதாக வந்த செய்தி எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.